பிஜேபியோட பத்தாண்டு கால சாதனைகள்னு சொன்னோம்னா, நம்மளை பண மதிப்பிழப்பு செய்ய வச்சு ஒரு நடு ராத்திரியில நம்ம எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாகி எத்தனை இன்னுயிர்களை நம்ம இழந்திருக்கோம். கொரோனா காலத்துல எவ்வளோ ஒரு பாடுபட்டிருக்கோம், எத்தனை உயிர்கள் போச்சு, நடந்து போய் எத்தனை உயிர்கள் போச்சு. இந்த ரயில் திட்டம்னு சொன்னோம்னா, இந்த பெண் இது முதியவர்களுக்கு வந்து இலவச பாசெல்லாம் இருந்துச்சுங்க, அதை கட் பண்ணாங்க. அப்புறம் என்ஆர்சி, சிஏஏ இதெல்லாம் சொல்லணும். அப்புறம் பார்த்தோம்னா இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சினா அது பிஜேபி ஆட்சி தான். ஆயிஷாவில் ஆரம்பிச்சு இப்போ எடியூரப்பா வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் வந்து இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தல் பத்திரம் ஊழல் தாங்க. எங்க பார்த்தாலும் ஊழல், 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 ஊழல். எதை வாங்கினாலும் ஊழல் தான். எல்லாத்தையும் தனியார் மயமாக்கி மக்களை வந்து நடு சந்தியில நிறுத்தி வச்ச இந்த பாசிச பாஜகவை கட்டாயமா விரட்டி அடிக்கணும்னா இந்த தேர்தலில் நாம யாருக்கு வாக்கு அளிக்க கூடாது அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்படணும், பார்த்து வாக்களிக்கணும். மக்களுக்கு வந்து ஒரு ஓட்டு தானே அப்படின்னு ஏதோ ஒன்று பண்ணிட்டு பின்னாடி காலம் ஃபுல்லாக அவஸ்தைப்படக்கூடாது. இப்போ வந்து விஞ்ஞான ஊழல் பண்றது அவங்க தாங்க, பாசிச பாஜக நல்லா பண்ணியிருக்காங்க. அது நமக்கே நல்லா தெரியும் என்ன பண்ணியிருக்காங்கன்றது. கடந்த இந்த 2 நாள் அந்த பேப்பர்ல பாக்குறதெல்லாம் பார்த்தோம்னா தலையே சுத்துது. அதில் உள்ள அமௌண்ட் எல்லாம் பார்த்தோம்னா எவ்வளவு ஒரு கொடுமைகார ஆட்சி நடந்திருக்கு. தான் தனக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க ஆட்சியா செஞ்சிட்டு இருக்காங்க. மக்களே பார்த்து நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் வாக்குகளை பார்த்து வாக்களியுங்கள்.